கௌசல்யா ரகுராமோட ஒரு சின்ன கிராமத்துல வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ரகுராமும் கௌசல்யாவும் ராஜேஷை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவனை நல்லாவும் படிக்க வச்சாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ராஜேஷ்க்கு அவங்க அம்மா கௌசல்யானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்ல இருந்து வந்தோன்னே கௌசல்யாவை தான் தேடுவான் ராஜேஷ். கௌசல்யாவும் அவனையும் பார்த்துக்கிட்டு வீடையும் நல்லா பார்த்துப்பாங்க. ராஜேஷ்க்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை வகை வகையாக சமைச்சு போடணும்னு ஆசைப்படுவாங்க கௌசல்யா. இப்படி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷ்க்கும் அவனோட அம்மா அப்பா, அவனோட வீடு, அவனோட ஊருனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கேயே இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டான். ஆனால் பெரிய பெரிய படிப்பு படிக்கிறதுக்காக அவனை பட்டணத்துக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. ராஜேஷ் நல்லபடியாக படிப்பை முடிச்சான். அவன் படிப்பை முடிச்ச கையோடே பெரிய வேலை ஒன்றும் கிடைச்சிது ராஜேஷ்க்கு. அதனால பட்டணத்துலேயே ஒரு வீடு எடுத்து தங்கவும் ஆரம்பிச்சான் ராஜேஷ். கொஞ்சம் வருடங்கள்லேயே ராஜேஷோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்து போனதுனால அவன் ஊருக்கே போகாம பட்டணத்துலேயே இருந்துக்கிட்டு அவங்களே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு ராஜேஷோட மாமா அவனை பார்க்க அவன் வீட்டுக்கு வந்திருந்தாரு.
என்னடா ராஜேஷ், எப்படி இருக்க? எவ்வளோ நாள் ஆகுது உன்னை பார்த்து. உங்க அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறமா ஊருக்கு வரதே நிப்பாட்டிட்ட. இங்க எப்படிடா இருக்க? சௌரியமா இருக்கல? எல்லாம் பரவாயில்லையா இங்க? எதுக்கு மாமா நான் போய் அங்க வரணும் சொல்லுங்க? அந்த ஊருக்கும் எங்க வீட்டுக்கும் வந்தேன்னா சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் வரும். அதை நினைச்சு நினைச்சு நான் அழ வேண்டியதான். அதுக்கு பதிலா நான் இங்க பட்டணத்திலேயே இருக்கேன். அங்க வந்து அழுது திரும்ப என்னால மனசை தேத்த முடியாது மாமா. நான் இங்கே இருக்கேன். சரிடா, நீ வரதும் வராததும் உன்னோட இஷ்டம். உனக்கு வருத்தமா இருக்குன்னா நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணல, இங்கே இரு. ஆனா உன் அம்மா அப்பாக்கு நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணுன்றது ஆசை. சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். சரி மாமா, நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேன். வேலைக்கு போயிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறும். என்னோட வேலைக்கும் படிப்புக்கும் ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து, என்னையும் பாத்துக்கிற ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாமா. சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ. உங்க அம்மா அப்பா தான் உன் கூட இல்ல. வரப்போற மனைவி உன்னை நல்லா அம்மா அப்பாக்கு சந்தோஷமா படுத்துற மாதிரி ஒரு பொண்ணா வரணும். உன்னை நல்லா பாத்துக்கணும். நீங்க சொல்ற மாதிரி நடந்தா சந்தோஷம்தான். நீங்க ஜாக்கிரதையா ஊருக்கு போய் சேருங்க மாமா. அதுக்கப்புறமா அங்க இருக்க நம்மளோட ஆஸ்தி, நம்மளோட வீடு அதெல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. நான் மறுபடியும் எப்ப ஊருக்கு வருவேன்னு எனக்கு தெரியாது.
அதுக்கப்புறமா ராஜேஷோட மாமா அங்கிருந்து கிளம்பி ஊருக்கு போயிட்டாரு. கொஞ்சம் மாதங்கள்லேயே ராஜேஷ் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவ பேரு கீர்த்தி. கீர்த்தி அந்த ஊர்லேயே செட்டில் ஆயிட்டா. அந்த பட்டணத்துல அங்க இருக்க எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ராஜேஷ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
கீர்த்தி, செமையா பசிக்குது கீர்த்தி, சாப்பாடு எடுத்து வைக்கிறியா? இன்னைக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை, லேட் ஆயிடுச்சு.
இங்க பாருங்கங்க, எனக்கு கிட்டி பார்ட்டி இருக்கு. ஸோ நான் அதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ போய் நான் சமையல் அறையில் இருந்தேன்னா என் ஃபேஸ் எல்லாம் ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னுட்டு கீர்த்தி சொன்னதுனால ராஜேஷ் அவரே சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட்டாரு. அன்னைக்கு என்னவோ ராஜேஷ்க்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, என்னடா முடியலன்னு சொன்னா கூட சாப்பாடு எடுத்து வைக்கலேன்னு. அடுத்த நாளைக்கு கீர்த்தி நல்லா சிக்குன்னு ரெடி ஆயிட்டு வெளியே வந்தா. ராஜேஷ், இன்னைக்கு கிட்டி பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் இன்னொன்று ஒரு பார்ட்டிக்கெல்லாம் போகிறோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு சின்ன ஸ்மால் ட்ரிப் போகிறோம். என்னோட அக்கௌண்ட்டில் காசு கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க ராஜேஷ்.
அது என்ன கீர்த்தி, 2 நாள்ல உன் பர்த்டே தானே? நான் உனக்காக சர்ப்ரைஸா பார்ட்டி ஒன்னு ரெடி பண்ணிருந்தா நீ என்னடான்னா தனியா கிளம்பி ஊருக்கு போய்கிட்டு இருக்க.
ஐயோ ராஜேஷ், நீங்கள் பார்ட்டியை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? என்னங்க நீங்கள் முன்னாடி சொல்லியிருக்க கூடாதா? நீங்கள் அப்போ என்கிட்ட கேட்டிருக்கணும் இல்லையா? நான் எல்லாம் என் ஷெட்யூலில் கரெக்டாக இருக்கேன். நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா என் ஷெட்யூலை மாற்றிருப்பேன். இப்போல்லாம் நான் கரெக்டாக ஷெட்யூல் போட்டதுனால நான் அதிலே ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் என் ஷெட்யூலை என்னால் மாற்ற முடியாது ராஜேஷ். நான் கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸோட போய் தான் ஆகணும். எனக்காக எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க தெரியுமா
சரி, நானும் பாக்குறேன். ஒருவேளை எனக்கு எந்த மீட்டிங்கும் இல்லைன்னா நீ இருக்கிற இடத்துக்கே வந்து பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ற
அப்படின்னு கீர்த்தி சொல்லிட்டு நல்லா மாடர்னாக ரெடி ஆகிட்டு கிட்டி பார்ட்டிக்கு ரெடி ஆகிட்டு வெளியே போயிட்டு இருந்தா. ராஜேஷ்க்கு நிறைய ஒர்க் லோட் இருந்தது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப அசதியாக வீட்டுக்கு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாளைக்கு எந்த வேலையும் இல்லைன்னு நினச்சி நிம்மதியாக இருந்தார்.
அம்மாலாம் இருந்தபோது நானும் அப்பாவும் வெளியே போயிட்டு வந்தா வித விதமா சமைச்சு ரொம்ப ருசியா சமைச்சு எங்களுக்கு பரிமாறுவாங்கல்ல. கீர்த்தி கூட அம்மா மாதிரி இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப அன்பா அக்கறையா இருந்தா நல்லா இருக்கும். ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா கீர்த்தி இவ்ளோ மாடர்னா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அக்கறையே இல்லாம இருக்காளே. என்னதான் இருந்தாலும் அம்மா வழி வராது. அம்மானா அம்மாதான்.
அப்படி யோசிச்சுக்கிட்டே அவரே டீ போட்டு பால்கனியில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தாரு ராஜேஷ். அப்பதான் பக்கத்துல இருந்த வாட்ச்மேனோட குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தாரு.
சுஷீலா, சீக்கிரமா எனக்கு டிஃபன் வைக்கிறியா? சாப்பிட்டுட்டு கிளம்பணும், டியூட்டிக்கு நேரம் ஆயிடுச்சு.
ஐயோ ஆமாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, சீக்கிரமா ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன். சுஷீலா சீக்கிரமா டிஃபனை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க கணவர்கிட்ட, என்னங்க என்னை மன்னிச்சிருங்கங்க, இன்னைக்கு எல்லாமே லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் உடம்புக்கு முடியாம இருந்ததா அதான் கொஞ்சோண்டு தூங்கிட்டேன், ரொம்ப அசதியா இருக்குங்க, நாளையிலேருந்து இந்த மாதிரி லேட் ஆகாம பாத்துக்கிறேன், என்னால தானே இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு உங்களுக்கு, சாரிங்க.
ஐயோ சுஷீலா, நீ ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? உன் மேல எந்த தப்பும் இல்ல. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா அது சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் உனக்கு முன்னாடி முடிச்சுட்டு உனக்கும் எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு நான் கிளம்பி போயிருக்கணும். இன்னைக்கு எனக்கும் ரொம்ப அசதியா இருந்ததுனால தூங்கிட்டேன். சாரி. நான் உனக்கு உதவி செஞ்சிருந்தா இன்னைக்கு நீ கொஞ்சம் டயர்டா இருந்திருக்க மாட்டல. என்னால தானே?
ஏங்க பரவாயில்லைங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சீக்கிரமாக கிளம்புங்க. நீங்கள் சீக்கிரமாக கேட் பக்கத்தில் போய் நில்லுனா உங்களோட ஓனர் கத்துவாங்க. கிளம்புங்கங்க, நேராச்சு.
சரி, நீ இன்னைக்கு எப்படியாவது சமாளிச்சுக்கோ. நான் மத்ததெல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்து பேசுறேன். நாளையில இருந்து நானும் உனக்கு ஒத்தாசையா இருக்கேன், புரிஞ்சுதா?
எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் பாட்டுக்கு சாயந்தரம் வரும் போதே ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு வந்துட போறீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டா எல்லா வேலையும் நானே பார்த்துப்பேங்க. அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், புரிஞ்சுதுங்களா அப்படின்னு சுஷீலா சொல்லிட்டாங்க. ராமு கிளம்பி டியூட்டிக்கு போயிட்டாரு. ராமு போனதுக்கு அப்புறமா வீடெல்லாம் பெருக்கி தொடச்சு ராமோட துணியை அலசி போட்டு சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க சுஷீலா. இதை பால்கனிலேருந்து பார்த்துட்டு இருந்த ராஜேஷ்க்கு ஆச்சரியமா இருந்தது. இந்த காலத்துல இப்படி கூட இருக்காங்களா, நமக்கு கூட இப்படி மனைவி அமைஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு யோசிச்சாரு. அடுத்த நாளைக்கு ராமுவோட பர்த்டே. ஏங்க இன்னைக்கு உங்களோட பர்த்டே இல்லைங்க, வாங்குங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போகலாம். ஸ்பெஷலாக அர்ச்சனை பண்ணணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிப்பேன்.
ஐயோ சுஷீலா, இன்னைக்கு அம்மா எஜமானி அம்மா வீட்ல இல்ல, எஜமானியா தான் இருக்காரு. அவர்கிட்ட கேட்கணும். அவர்கிட்ட கேட்டா கொடுப்பாரோ இல்லையோ லீவுன்னு தெரியலையே.
கொடுத்தா போக போறோங்க, இல்லைனா இல்லை, இதில் என்ன இருக்கு சொல்லுங்க. இல்லைனா நான் போயிட்டு வரேன். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை மாடியிலேருந்து கேட்டுக்கிட்டே தான் இருந்தாரு ராஜேஷ். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம அந்யோன்யமா இருக்கிறத பார்த்து ராஜேஷ்க்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எந்த விஷயமா இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறாங்க, டிஸ்கஸ் பண்றாங்க, விட்டு கொடுக்காம இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிட்டாரு. பார்ட்டி எல்லாம் முடிச்சுட்டு கீர்த்தி வீட்டுக்கு வந்தா. இந்த விஷயத்த பத்தி ராஜேஷ் கீர்த்தி கிட்ட பேசணும்னுட்டு நினைச்சாரு.
கீர்த்தி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கீர்த்தி, எனக்குன்னு அம்மா அப்பா இல்லைன்னு உனக்கு தெரியும். நான் உன் கூட சந்தோஷமா அந்யோன்யமா வாழணும்னுட்டு நினைக்கிறேன். நீ பாட்டுக்கு கிளம்பி பார்ட்டி கீர்த்தின்னுட்டு கிளம்பி போயிட்ட. நான் இங்க தனியா இருந்தேன் தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கறையா இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளோட வாட்ச்மேன் பாத்தியா, அவங்க ஒய்ஃபோட எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னுட்டு. ஒருத்தரை ஒருத்தர் எந்த சூழ்நிலையும் வித்து கொடுக்காம அன்பா இருக்காங்க ஒருத்தர் மேல ஒருத்தர். அப்படிப்பட்ட சந்தோஷமான வாழ்க்கைய நான் உன் கூட வாழணும்னு நினைக்கிறேன் கீர்த்தி. நீ இப்படி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
இப்பதான் புரியுதா ராஜேஷ் உங்களுக்கு இதெல்லாம்? கல்யாணம் ஆன புதுசுல நீங்க என் கூட இருக்கணும், என் கூட பேசணும், என் கூட டின்னருக்கு வெளியே வரணும், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு என்னென்னவோ கற்பனை பண்ணி தான் நானும் உங்களோட கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உங்களை அக்கறையா பார்த்துக்கணும், அம்மா அப்பா இல்லைன்னு நல்லா இருந்தேன். ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸு பார்ட்டின்னு நீங்கள் தான் சுற்றிட்டு இருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? எப்பயும் என்ன தனியாக விட்டுடுவீங்க. வீட்டுக்கு வந்தா நான் சாப்பிட்டேனா தூங்குனேனா என்ன பண்ணுறேன்னு கூட கேட்க மாட்டீங்க. அப்படி தனிமையிலே இருந்து இருந்து எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுச்சு ராஜேஷ். தப்பையெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இப்போ என்ன கேட்குறீங்க? என்னால் இதுக்கு மேலே சகிச்சுக்க முடியல. அதனால என் சந்தோஷத்தையாவது நான் பார்த்துக்கணுன்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறது பார்ட்டிக்கு போகிறதுன்னுட்டு ஆரம்பித்தேன். இல்லைன்னா நான் ஏங்க போயிருக்க போகிறேன்? உங்களோட தானே என்றைக்குமே நான் இருந்திருப்பேன். இதுக்கு இடம் கொடுத்ததே நீங்கள் தானே ராஜேஷ்.
ஆனா நான் யோசிச்சதை தான் நீங்களும் யோசிச்சிருக்கீங்க. இன்னைக்கு தான் நீங்க அவங்க ரெண்டு பேரும் இப்படி அன்பா இருக்கிறத பாத்தீங்களா? ஆனா எனக்கு எப்பயில இருந்தோ ராஜேஷ் நீங்க ராமு மாதிரி இருக்கணும்னு நான் எப்பயோ ஆசைப்பட்டேன்.
நான் பண்ணது தப்புதான். என்னாலதான் இந்த எல்லா பிரச்சனையும். இனிமேல என்னால எந்த பிரச்சனையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன். இனிமேலாவது ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அக்கறையா அன்பா இருக்காளாமா கீர்த்தி?
அதுக்கப்புறமா ராஜேஷும் கீர்த்தியும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப அன்பாவும் அக்கறையாவும் இருக்க ஆரம்பிச்சாங்க. சிட்டி வாழ்க்கை வேணா, கிராமத்துல விவசாயம் பண்ணி சந்தோஷமா இருக்கலான்னு கிராமத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. கௌசல்யா அம்மா அவங்களோட ரெண்டு மகன்களுக்கும் ஒரே மேடையில ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பிரம்மாண்டமா இருந்தது அந்த கல்யாணம். இதை பார்த்து ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் பொறாமப்பட்டாங்க, கண்ணு வச்சாங்க. இதை எதையும் சீரியஸாவே எடுத்துக்கல கௌசல்யா அம்மா. கிரகப்பிரவேசம் பண்ணி மருமகளுங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. பெரிய மருமக கீர்த்தி கிராமத்துல வளர்ந்தவ. சின்ன மருமக குசுமா காதலிச்சு அவங்க ரெண்டாவது பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, சிட்டியில வளர்ந்தவ. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கௌசல்யாவோட கணவர் ரகுராம் கௌசல்யா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு துணையா அவங்க பொண்ணு காவியாவும் இருந்தா. காவியாக்கு மட்டும்தான் அந்த வீட்டுல இன்னும் கல்யாணம் ஆகல. என்னங்க, இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு. நல்லா ஓய்வு எடுக்க போறேங்க. என் ரெண்டு மகன்களுக்கும் நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணத்தை முடிச்சிட்டேன். அதுவும் ஒரே மேடையில ஊரே புகழ்ந்து பேசிட்டு இல்லைங்க. ரெண்டு மருமகளுங்களும் வந்துட்டாங்க வீட்டுக்கு. இனி நமக்கு எந்த வேலையும் இல்லை. நம்ம கோயில் குளம்னுட்டு புனித யாத்திரைக்கு கிளம்ப வேண்டியதா. ஹாயா நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா. இப்போ நம்மளோட பெரிய மருமக இருக்கால கீர்த்தி, அவ கிராமத்துல இருந்து வந்திருக்கா. அவ இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துப்பான்னு நினைக்கிற, சமைக்கிறது, வீடை மெயின்டைன் பண்றதுன்னுட்டு. இந்த சின்ன மருமக குசுமா சிட்டியில வளர்ந்தவ, வீடு பண செலவு எல்லாத்தையும் அவ பார்த்துப்பா. பிசினஸ் என்னமோ நம்ம மகன்களுக்கு பார்த்துப்பாங்க. இனி நமக்கு ரெஸ்ட் தாங்க.
கௌசல்யா, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சது பசங்களோட வாழ்க்கைக்காக. ஆனா நமக்கு ஓய்வு கிடைக்கும்னா நீ நினைச்சிடாத. நம்ம வீட்ல இன்னும் காவியா இருக்கா. காவியாக்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அப்பதான் நமக்கு ஓய்வு கிடைக்கும். அது வரைக்கும் நமக்கு ஓய்வுன்றது இருக்காது, ரெஸ்ட்ன்றதும் இருக்காது, நிம்மதின்றதும் இருக்காது. அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. மருமகளுங்க இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க கொஞ்ச நாளு அவங்க சந்தோஷமா இருக்கட்டும். இப்பவே வீடு பொறுப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னா அவங்களும் சலிச்சு போயிடுவாங்க. காவியாவோட கல்யாணம் நடக்கணும். காவியாவும் கூட மாட இருந்து எல்லா வேலையும் கத்துக்கட்டும். அவளும் கல்யாணம் ஆகி வேற வீட்டுக்கு போக போறால, எல்லா வேலையும் இங்கே கத்து பழகிக்கிட்டானா போற இடத்துல நல்லா இருப்பா. அது மட்டும் இல்லாம இப்பவே ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சு மருமகளுங்களுக்கு வேலையை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ. நாளைக்கே அவங்க கர்ப்பவதியா ஆனாங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போய் 5-6 மாசம் இருந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ரெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க. அப்ப நமக்கு தான் இன்னும் சிரமமா இருக்கும். அதனால குழந்தைங்க பிறக்கிற வரைக்கும், பேர பேத்திங்க பிறக்கிற வரைக்கும் நம்ம தலையில எல்லா வேலையும் இருக்குன்றத நீ புரிஞ்சுக்கோ. பிசினஸ் என்னவோ மகன்களுங்க பாத்துப்பானுங்க. ஆனா பிசினஸ்ல கூட நான் நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கேன். என் மகன்களுக்கு நல்லா எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்க தலையில மொத்த பொறுப்பையும் நான் ஒப்படைச்சிருக்கேன். அவங்களால லீவும் எடுக்க முடியாது. எங்கேயாவது போகணும்னா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போயிட்டு வர முடியும். ஏன்னா வேலை அவ்வளோ இருக்கு, பொறுப்பு நமக்கும் இருக்கு.
ஆமாங்க, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். இப்பவே எல்லா பொறுப்பையும் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னா அப்புறம் நாளைக்கு அவங்க எங்கேயாவது போகும்போது நமக்கு சிரமமாயிடும். பேரன் பேத்திங்க பிறந்து அதுங்க வளர்ற வரைக்கும் நமக்கு பொறுப்பு இருக்கு. காவ்யாவை பத்தி தானே சொல்றீங்க? காவ்யாவுக்கு நான் பாதி வீட்டு வேலை, வீடை எப்படி நடத்தணுன்றதை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ மருமகளோட இருந்து கத்துக்கிட்டானா எப்படி குடும்பம்னா இருக்குன்றதையும் புரிஞ்சுப்பா. போற இடத்துல அவளும் பொழைச்சுப்பாங்க. நானும் நிறைய விஷயத்த மருமகளுங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். நமக்கும் கடமை இருக்குதா, நீங்க சொன்ன மாதிரி ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். யார் யாரு எப்பப்ப என்ன வேலை பண்ணணுன்றத ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு கொடுத்தேன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கௌசல்யா அவங்க நினைச்ச மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டு ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொருத்தவங்க சமைக்கணும். காவ்யா, அப்புறம் கீர்த்தி, அப்புறம் குசுமா. சாயந்தரம் டீயும் ஸ்நாக்ஸோட வேலையை மட்டும் கௌசல்யா எடுத்துக்கிட்டாங்க. இப்படி யார் யார் என்னென்னைக்கு சமைக்கணும், எப்பப்போ சமைக்கணும்னு தெளிவாக எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுபடியே வீடு நடந்துகிட்டு இருந்தது. இது எல்லாம் இருந்த போது எல்லாரும் ஒழுங்கா சமைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா சிட்டில இருந்து வந்த மருமக குசுமாக்கு மட்டும் இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு நாளைக்கு குசுமா அவங்க மாமியார் கிட்ட, என்ன அத்தை நீங்க, நான் சிட்டில படிச்சு வளர்ந்த பொண்ணு, நிறைய டௌரி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் கல்யாணம் பண்ணி, என்னையுமா இப்படி நடத்துவீங்க? வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, நான் செய்யற வேலைய ஒரு வேலைக்காரி போட்டு நீங்க செய்வீங்க. அவளுக்கு என்ன காசு கொடுக்கணுமோ நான் கொடுத்துக்கிறேன், என்னால அது முடியாது. இங்க பாருமா, நீ டௌரி எடுத்துட்டு வந்திருக்க, பெரிய பணக்காரி வேலைக்காரி வச்சிருக்கன்றதெல்லாம் முக்கியம் இல்லம்மா. நீ இந்த வீட்டு மருமக. எல்லாரும் இங்க ஒரே குடும்பம் தான், எல்லாரும் ஒரே மாதிரி தான். எல்லாரும் வேலை செஞ்சாதானம்மா அது குடும்பம். ஒருத்தவங்க மட்டும் ஹாயா ரெஸ்ட் எடுத்து மத்தவங்க எல்லாரும் வேலை செஞ்சா எப்படிம்மா? அடுத்தவங்களும் மனுஷங்க தானே. குடும்பம் எப்படி நடத்துக்கணுன்றத நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சு நீ கத்துப்ப. சொல்லு, எல்லார் மேலேயும் அன்பா இருக்கணும். பணம்ன்றது முக்கியம் இல்லை, பணம்ன்றது நம்ம வாழ்றதுக்கு. அதுக்காக நம்ம உறவுகளை மதிக்காம போயிடக்கூடாது, நம்ம கடமைகளை செய்யாமையும் போயிடக்கூடாது. நீயே யோசிச்சு பாரு, என்னைக்காவது ஒரு நாளாவது முழுமையா நீ உன் வேலையை முடிச்சிருக்கியா? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை கரெக்டா முடிச்சிடுறாங்க. அது போக இல்லாம உன் வேலைக்கும் வந்து அவங்க தான் உதவி செய்யிருக்காங்க. அந்த மாதிரி நீ என்னைக்காவது அவங்க வேலையில போய் உதவி செஞ்சிருக்கியா? ஆனா இது வரைக்கும் யாரும் உன்னை பத்தி வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணல, குறை சொன்னதும் இல்ல. இதுதான் ஒத்துமையா இருக்கிற குடும்பத்துக்கு அழகு. அதெல்லாம் கத்துக்கோமா, இது நம்ம குடும்பம்னு நினை, எதுவும் தப்பு கிடையாது. நீ அப்படி நினைச்சிட்டனாலே எல்லாம் உனக்கு பழகிடுமா. உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன்.
ஆ, உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா போதுமே, வார்த்தைகளே கதை பேசி கொல்றீங்க அப்படின்னு சொன்னா குசுமா. கொஞ்ச நாட்கள் போச்சு. பார்த்தா பெரிய மருமக கீர்த்தி, சின்ன மருமக குசுமா ஒரே நேரத்துல கர்ப்பமானாங்க. குசுமா மட்டும் டாக்டர் கிட்ட பேசி எனக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுங்கன்னு சொன்னா. டாக்டரும் அப்படி சொல்லிட்டாங்க. வீட்டோட மொத்த பொறுப்பும் இப்ப கீர்த்தி மேலதான் இருந்தது. கீர்த்திக்கு உதவியா காவியா இருந்தா. இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறத பார்த்து கௌசல்யாவும் வீட்டுல இருக்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சாங்க. ஒரு நாளைக்கு கௌசல்யாவும் அவங்க கணவர் ரகுராமும் சேர்ந்து ரெண்டு மருமகளுக்கும் சீமந்தம் நடத்தணும்னு நினைச்சாங்க. குசுமா அவங்க பேசுறத கேட்டுட்டு அங்க வந்து அவங்க கிட்ட, அத்தை இங்க பாருங்க, கல்யாணம் என்னமோ சிம்பிளா உங்க இஷ்டப்படி நீங்க பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, அதனால நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனா என்னோட சீமந்தம் பயங்கர மாடர்னா நடக்கணும், அதாவது என் இஷ்டப்படி நடக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா அத்தை? இது என்னோட ஆசை, நிறைவேற்றுவீங்களா? ஆமாடி கீர்த்தி, கொஞ்சம் இங்க வாமா. உன்னோட தங்கச்சி, அதான் என் சின்ன மருமக குசுமாக்கு கிராண்டா மாடர்னா நடத்தணுமா சீமந்தத்தை. அப்படி ஏதாவது உனக்கு ஆசை இருந்தா சொல்லுமா. ஏன்னா ஒருத்தருக்கு பண்ணிட்டு ஒருத்தருக்கு பண்ணலன்னா யாரும் வருத்தப்படக்கூடாதுல்ல. உனக்கு எப்படிமா நடத்தணும் சீமந்தத்தை? கிராண்டாவா, மாடர்னாவா, வெஸ்டர்னாவா, என்ன வேணும்னு சொல்லுமா. எனக்கும் ஆசை இருக்குதா. எனக்கு கிராண்டாலாம் நடக்கக்கூடாது. அஞ்சே அஞ்சு பேர் எனக்கு நலங்கு வச்சு என் குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா நல்லா பிறக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணாலே போதும். இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சூப்பர்மா, உனக்கு பிடிச்ச மாதிரியே ஓ சீமந்தத்தை நான் நடத்துறேம்மா அப்படின்னு சொன்னாங்க கௌசல்யாமா. முதல்ல கீர்த்திக்கு சீமந்தம் நடத்தணும்னு முடிவு பண்ணாங்க. கீர்த்தியை அழகா உட்கார வச்சு அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள கூப்பிட்டு அவளுக்கு அழகான ஒரு சாரியை கொடுத்து கையில் நிறைய வளையல் போட்டு நலங்கு வச்சு யார்த்தி எடுத்து ரொம்ப அவ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாரும் வாழ்த்தி அவளுக்கு அழகா அந்த சீமந்தத்தை முடிச்சு கொடுத்தாங்க கௌசல்யா. கீர்த்தி, உனக்கு இந்த சீமந்தம் பிடிச்சிருக்காமா? ஏதாவது குறை வச்சுட்டேனா அத்தை? உனக்கு இன்னும் என்னென்ன ஆசைகள் இருக்குன்னு சொல்லுமா, கண்டிப்பா இந்த அத்தை நிறைவேத்துறேன். அத்தை, எனக்கு பெருசா எந்த ஆசையும் இல்லை. நீங்க இன்னைக்கு செஞ்சு கொடுத்ததே ரொம்ப சந்தோஷம் அத்தை. என் குழந்தை ஆரோக்கியமா பிறக்கணும். இதை விட என்ன அத்தை எனக்கு ஆசை இருக்க முடியும் சொல்லுங்க. ரொம்ப thank you அத்தை. ரொம்ப சந்தோஷமா, உனக்கு பிடிச்சிருக்குன்றதே எனக்கு சந்தோஷம்தான். அடுத்தது குசுமாக்கு தான் சீமந்தம் பண்ணும். குசுமா, என்னோட ரூம்ல கிஃப்ட் இருக்கு, அதை எடுத்துக்கோ. குசுமா உடனே அவங்க அத்தாவோட ரூமுக்கு போய் கிஃப்ட் எங்க இருக்குன்னு தேடி பார்த்தா. அப்ப அங்க ஒரு பெரிய கவுன் ஒண்ணு இருந்தது. அதை பார்த்துட்டு அவ, அத்தை இங்க ஒரு கவுன் இருக்கு, வேற எதுவும் இல்லையே இங்க அப்படி ரூம்ல இருந்தே கத்தி சொன்னா குசுமா. அவ அங்கிருந்தே கத்தி சொல்றத கேட்ட அவங்க அத்தை அவகிட்ட இப்படி சொன்னாங்க.
அம்மாடி, அந்த ஃப்ராக்கை உன் சீமந்தத்துக்கோசம் தான் நான் எடுத்துட்டு வந்தேன். அந்த ஃப்ராக்கை போட்டுக்கிட்டு வா, எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு இன்னும் உனக்கு. குசுமா ரொம்ப சந்தோஷமா அந்த கவுனை போட்டுக்கிட்டு வந்தா. உடனே குசுமாக்கு ஒரு மெடல் ஒன்று போட்டாங்க, மாம் டு பீன்னுட்டு அவங்க மாமியார். வா அத்தை, மாடர்னா பண்ணுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க இதை விட சூப்பரா பண்ணிட்டீங்களே. நான் தான் சொன்னேன்லம்மா, உங்களுக்கு என்ன சந்தோஷமோ அதை தான் நான் பண்ணுவேன்னு. ஆ இரு இரு, இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. இந்த காலத்துல எல்லாரும் பலூன் பிளாஸ்ட் பண்ணி கிஃப்ட் எல்லாம் இது பண்ணி பார்ப்பாங்களே, பையன் பிறக்க போகுதா இல்லை பொண்ணு பிறக்க போதான்னுட்டு. அந்த மாதிரி கூட ஏற்பாடு பண்ணியிருக்கேன். முதல்ல போய் அதை பிளாஸ்ட் பண்ணப்போ. உனக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் பிடிக்கும் தெரியும். போய் பிளாஸ்ட் பண்ணப்போ குசுமா போ. அடடா அத்தை, மாடர்னா பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா நீங்க அதை விட அட்வான்ஸா பண்ணிட்டீங்க போங்க. ரெண்டு மருமகளுங்களுக்கும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே சீமந்தத்தை நடத்தி வச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புனாங்க. ரெண்டு பேருக்கும் நல்லபடியா குழந்தை பிறந்தது. 5 மாசம் கழிச்சு ரெண்டு பேரும் அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்தாங்க. கௌசல்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்புறமா கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவங்களோட பொண்ணு காவியாக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பிட்டாங்க கௌசல்யாவும் அவங்க கணவரும்.